அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, மனிதம் சிறக்கட்டும் மண்ணுலகம் செழிக்கட்டும். நல்லவர்கள் கெட்டவர்கள் நாளும் அறிந்தவர்கள், நல்லவர்கள் கெட்டவர்கள் நாளும் அறிந்தவர்கள், வல்லவர்கள் அல்லவர்கள் வையகத்தில் வாழ்பவர்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் நாளும் அறிந்தவர்கள், வல்லவர்கள் அல்லவர்கள் வையகத்தில் வாழ்பவர்கள். இல்லாதோர் பல பேர்கள் இருப்போர்கள் சில பேர்கள், இல்லாதோர் பல பேர்கள் இருப்போர்கள் சில பேர்கள், எல்லோரும் சேர்ந்து வாழும் இவ்வுலகை படைத்தவன்தான் இறைவனென்று கூறுகின்றோம் இவ்வுலகில் எல்லோரும். எல்லோரும் சேர்ந்து வாழும் இவ்வுலகை படைத்தவன்தான் இறைவனென்று கூறுகின்றோம் இவ்வுலகில் எல்லோரும். நிறைமனதாய் நாம் இருந்து நன்மைகளை நாம் செய்து, நிறைமனதாய் நாம் இருந்து நன்மைகளை நாம் செய்து, இறைவனை மனம் எண்ணி இன்முகமாய் சேவை செய்தால் இறுதியுள்ள காலம் வரை இன்னருளை தந்திடுவான். அவரவர்க்கு ஏற்றபடி அவர் வாழ்க்கை அமைவதனால், அவரவர்க்கு ஏற்றபடி அவர் வாழ்க்கை அமைவதனால் அங்குமிங்கும் அலைந்தபடி எங்கும் எதையும் செய்கின்றார். பணத்தை சம்பாதிக்க பற்பல வழி தேடுகின்றார். பணத்தை சம்பாதிக்க பற்பல வழி தேடுகின்றார். குணத்தை இழக்கின்றார், குறிக்கோளை தான் மறந்து. நல்லவர்கள் வல்லவர்கள் நானிலத்தில் வாழ்பவர்கள், நல்லவர்கள் வல்லவர்கள் நானிலத்தில் வாழ்பவர்கள், எல்லோரும் எப்படியும் பணம் சேர்த்து மகிழ்ந்திடலாம். மனிதனை சேர்க்கத்தான் மகத்தான மனம் வேண்டும். மனிதனை சேர்க்கத்தான் மகத்தான மனம் வேண்டும். மகத்தான மனம் கொண்டு மனிதத்தை சேர்த்தால்தான் மனிதம் சிறந்திருக்கும், மண்ணுலகம் மனம் மகிழும். மகத்தான மனம் கொண்டு மனிதத்தை சேர்த்தால்தான் மனிதம் சிறந்திருக்கும், மண்ணுலகம் மனம் மகிழும். விண்ணவனும் தான் மகிழ்ந்து நன்மை செய்து வாழ வைப்பான். மனிதம் போற்றுவோம், புனிதமாய் காத்திடுவோம். மனிதம் போற்றுவோம், புனிதமாய் காத்திடுவோம். மண்ணுலக மாந்தர்களை மனமாற வாழ்த்திடுவோம். நல்லவர்கள் கெட்டவர்கள் நாளும் அறிந்தவர்கள், வல்லவர்கள் அல்லாதவர்கள் வையகத்தில் வாழ்பவர்கள். இல்லாதோர் பல பேர்கள் இருப்போர்கள் சில பேர்கள், எல்லோரும் சேர்ந்து வாழும் இவ்வுலகை படைத்தவன்தான் இறைவனென்று கூறுகிறோம். நிறைமனதாய் நாம் இருந்து நன்மைகளை நாம் செய்து இறைவனை மனம் எண்ணி இன்முகமாய் சேவை செய்தால் இறுதியுள்ள காலம் வரை இன்னருளை தந்து விடுவான். அவரவர்க்கு ஏற்றபடி அவர் வாழ்க்கை அமைவதனால் அங்குமிங்கும் அலைந்தபடி எங்கும் எதையும் செய்கின்றார். பணத்தை சம்பாதிக்க பற்பல வழி தேடுகின்றார். குணத்தை இழக்கின்றார் குறிக்கோளை தான் மறந்து. நல்லவர்கள் வல்லவர்கள் நானிலத்தில் வாழ்பவர்கள் எல்லோரும் எப்படியும் பணம் சேர்த்து மகிழ்ந்திடலாம். மனிதனை சேர்க்கத்தான் மகத்தான மனம் வேண்டும். மகத்தான மனம் கொண்டு மனிதத்தை சேர்த்தால்தான் மனிதம் சிறந்திருக்கும். மண்ணுலகம் மனம் மகிழும். விண்ணவனும் தான் மகிழ்ந்து நன்மை செய்து வாழ வைப்பான். விண்ணவனும் தான் மகிழ்ந்து நன்மை செய்து வாழ வைப்பான். மனிதம் போற்றுவோம் புனிதமாய் காத்திடுவோம். மனிதம் போற்றுவோம் புனிதமாய் காத்திடுவோம். மண்ணுலக மாந்தர்களை மனமாற வாழ்த்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.